வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. துருக்கிக்கு 304 மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஏவுகணைகளை விற்பனை செய்ய ஒப்புதல் அளித்துள்ளது அமெரிக்கா. இரண்டு நாட்டோ நட்பு நாடுகளுக்கு இடையே வர்த்தக மற்றும் பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இம்முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 53 நவீன ஏவுகணைகள் உட்பட 113 ஏவுகணைகளை வாங்குகிறது துருக்கி. இதற்கான முதன்மை ஒப்பந்ததாரராக RTX corporation நியமனம். 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளிகள் மூலமாக வரும் 19ஆம் தேதி முதல் தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ்களை பெறலாம் என அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவிப்பு. தனித் தேர்வுகள் www.dge.tn.gov.in என்ற இணையதளத்தில் மதிப்பெண் பட்டியலை பெறலாம். மேற்கு வங்க மாநிலத்தின் டீஸ்டா ராணுவ தளத்தில் பாரிய அளவில் போர் பயிற்சி மேற்கொண்ட இந்திய ராணுவம். டீஸ்டா பிரகார் என்ற தலைப்பில் நடைபெற்ற முகாமில் பீரங்கிகள், ஏவுகணைகள், எரிகணைகளை கையாள்வது குறித்து பயிற்சி. ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸ் நடித்துள்ள Mission Impossible the Final Reckoning திரைப்படத்தின் அறிமுக நிகழ்ச்சி. புகைப்படங்களுக்கு போஸ் கொடுப்பதற்காக திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்டதை போன்ற ஒரு விமானத்தில் ஏறி ரசிகர்களுக்கு காட்சியளித்த டாம் குரூஸ்.
உள்ளது.
சென்னை மணப்பாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விஷாகன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. கடந்த மார்ச்சில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடைபெற்ற நிலையில் நடவடிக்கை. பாகிஸ்தானுக்கு அளித்த கடன் உதவியை IMF மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பயங்கரவாதிகளுக்கு உதவவே பாகிஸ்தான் கடன் உதவியை பெற்றதாக கூறி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தல். பயங்கரவாதிகளுக்கு எதிராக இந்தியா இதுவரை எடுத்துள்ள நடவடிக்கைகள் ட்ரெய்லர் தான். குஜராத்தின் புஜ் விமானப்படை தளத்தில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதி. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள் மீது இந்தியா நடத்திய தாக்குதல் குறித்து பல்வேறு நாடுகளுக்கு விளக்குவதற்கு சிறப்பு குழு. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலகம் முழுவதும் எடுத்துரைக்க திட்டம். திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட கவுண்டநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி குடிநீரில் மலம் கலந்ததாக புகார் எழுந்ததை அடுத்து 2 பேர் கைது. போலீசார் விசாரணை. எவரெஸ்ட் சிகரத்தில் மலையேற்றத்தில் ஈடுபட்ட 2 பேர் உயிரிழப்பு. இந்தியாவைச் சேர்ந்த சுப்ரதா கோஷ் உள்ளிட்ட இருவரின் உடல்களை மீட்டு வர நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.